அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்திருக்கிறது குன்னத்தூர் அப்படின்னு சொல்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த கிராமத்தில் இயற்கை மிகுந்த சூழல்களுக்கு மத்தியில் ஆதம்ஷா ஒலியுல்லாஹ் பாபா அவர்களுடைய தர்கா இருக்குது. இந்த தர்கா திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்குது. திருநெல்வேலிக்கு அருகாமையில் தான் இந்த தர்கா இருக்குது. இந்த தர்கா வந்து சுற்றி இயற்கை மிகுந்த சூழலில் இந்த தர்கா அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் வயல்வெளிகள் அதிகமாக இருக்குது. பக்கத்தில் வந்து ஆறுகள் ஓட பாபாவுடைய தர்கா வந்து அருகாமையிலேயே அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்படி ஒரு இயற்கையான சூழலில், அதுவும் காத்தோட்டமான பகுதியில் பாபாவுடைய தர்கா அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இந்த தர்கா வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரமாச்சு, கால அவகாசம் தேவைப்பட்டது. ஆனால் சீக்கிரமே இந்த தர்காவை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த தர்கா வந்து தேடி வரும்போது தர்கா பற்றிய வரலாறுகளை நான் கேட்கும்போது நிறைய பேர் சொல்லலை. அதுக்கப்புறம் ஒரு அம்மா அவர்கள் வந்து நான் உள்ளே துவா செஞ்சுக்கிட்டு இருந்தபோது என்னை கூப்பிட்டு நான் உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னுங்கிற என் மனசில் தோணிச்சு. எனக்கே மனசில் நீ அங்கே இருப்ப, உன்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு தோணி அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க. இந்த தர்காவில் இருக்கக்கூடிய ஆதம்ஷா ஒலியுல்லாஹ் பாபா அவர்கள் வந்து மெக்காவிலேருந்து வந்தவங்க. தூரத்தில் ஒரு பொத்தை இருக்குது. அந்த பொத்தையில் தான் முதல்ல இறங்கியிருக்கிறாங்க. அங்கே இறங்கி இஸ்லாத்தின் ரீதியான விஷயத்த சொல்லணும்னு நினைக்கும்போது அங்கே அவங்களுக்கு வந்து எதுவும் நடக்கலை. இது வந்து ஆதம்ஷா ஒலியுல்லாஹ் அவர்களுடைய மனைவி அவர்கள். இவங்க பேர் ஹபீபி அம்மா அவர்கள். இவங்க பாபாவுக்கு நேராகவே இவங்களுடைய கபர் இருக்குது. பாபா நேராக அங்கே தூரத்தில் இருக்கிறாங்க. இந்த இடம் பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக, இவ்வளோ பெரிய மரங்களோட இயற்கை சூழலோட இந்த இடம் இருந்தது நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பொட்டல்புத்தூரில் இருந்து நேராக வந்து சுத்தமல்லி அப்படின்னுங்கிற அந்த ரோட்டில் கட் பண்ணி இந்த குன்னத்தூர் அப்படின்னுங்கிற இந்த கிராமத்துக்கு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொட்டல்புத்தூர்லேருந்து அம்பாசமுத்திரம் வழியாக மேலே சேவல் தாண்டி இடையில வந்து ஒரு ரோட் கட் பண்ணும். அந்த ரோட் வழியாகவும் வரலாம். அது தவிர வேறு இந்த ரோட்டு இந்த தர்காவுக்கு வர்றதுக்கான வழி கிடையாது. ஆனால் அம்பாசமுத்திரம் வழியாக மேலே சேவல் தாண்டி வரும்போது விசாரித்தோம் அப்படின்னா குன்னத்தூர்னுங்கிற இந்த கிராமத்துக்கு நம்ம வந்துடலாம். ஆனால் பொட்டல்புத்தூர் சைடில் வர்றது வந்து சுத்தமல்லி அந்த சைடு போகிற ரோட்டில் நம்ம ஈஸியாகவே இந்த குன்னத்தூர் கிராமத்துக்கு நம்ம ஈஸியாக வந்துடலாம். பாபா அவர்கள் முதல்ல பொத்தையில் தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் அங்கே வரும்போது அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தை பரப்புறதற்கான, அதாவது இஸ்லாமை பரப்புறதுக்கான சரியான அமைப்பை வந்து இறைவன் அந்த இடத்துல தரலை. ஆனால் ஊருக்குள்ளே வந்து இந்த இடத்துக்கு வரும்போது தான் அவங்க வந்து இஸ்லாம் பரப்புறதுக்கான ஒரு அம்சமாகவும் இந்த இடத்துல அமைப்பும் அமைஞ்சு இறைவனுடைய அருளும் இங்கே நிறைஞ்சிருந்ததுனால பாபா இந்த இடத்த தேர்வு செய்து இந்த இடத்துல இஸ்லாமை பரப்ப ஆரம்பித்தாங்க. நிறைய மக்கள் அப்போ இருந்தாங்க. இப்போ 25 குடும்பங்கள் தான் இருக்கிறாங்க. மொத்தம் இப்போ வந்து 12வது தலைமுறை நடந்துக்கிட்டு இருக்குது. மொத்தம் 4 பங்காளிகளோ 5 பங்காளிகளோ தெரியலை, 4 பங்காளிகள்னு நினைக்கிறேன். அந்த 4 பங்காளிகளில் அவங்க தான் இந்த கொடியெல்லாம் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த கொடி மரங்கள் வந்து இப்போது சைடில் ஒரு கொடி இருக்குது. அந்த கொடி மரத்தில் இப்போ கொடி ஏற்றிருக்கிறாங்க. அது ஒரு பங்காளிக்கு உட்பட்ட கொடி மரம். அதுக்கப்புறம் மிச்சமுள்ள கொடி மரங்கள் மிச்சம் இருக்கக்கூடிய பங்காளிகளுக்கு உட்பட்டது. அது வந்து ரஜப் 27ல் இந்த பள்ளிவாசலில், அதாவது இந்த தர்காவில் வந்து கொடியேற்றம் வந்து ரஜப் 27ல் நடைபெறும். ரொம்ப விமரிசையாக நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலப்பாளையத்தில் இருந்து, அது மட்டும் இல்லாமல் மற்ற இடங்கள்லேருந்து பகுதியிலிருந்து இந்த பள்ளிவாசலுக்கு, இந்த தர்காவுக்கு மக்கள் வந்து கொடியேற்றத்தில் கலந்துக்கிறதா சொல்கிறாங்க. மேலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான விஷயம் வந்து ரொம்ப இயற்கை சூழலோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது தான். இங்கே வந்து தொழுகிறதுக்கும் ஜியாரத்து செய்கிறதுக்கும் நேரம் செலவிடுறதுக்கும் பாபா அவர்களிடத்துல இருந்து பாபாவை வந்து ஜியாரத்து செய்வதற்கும் இந்த இடம் வந்து ரொம்ப நல்ல இடம். இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழலான பகுதி வந்து கிடைக்கிறது வந்து மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். மேலும் இந்த இடத்த தேர்வு செஞ்சு இறைவனுடைய அருளை இந்த இடத்துல அவர் வந்து கிடைக்க பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த இடம் எவ்வளோ சிறப்பான இடமா இருக்கும். இந்த இடம் ஒவ்வொரு அவுலியாக்களும் ஒவ்வொரு இடங்களை தேர்வு செய்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து அல்லாவை வந்து நினைக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து தீனை பரப்புகிறாங்க. அப்படி இந்த இடத்த அவங்க தேர்வு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய அருள் இந்த இடத்துல மிகவும் பெரிதாக இந்த இடத்துல இருந்த காரணத்தினால்தான் இந்த இடத்த அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாபாவை பார்த்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் பாபான்னு சொல்லிவிட்டு என்னுடைய ஹாஜத்துகளையும் என்னுடைய நியத்துகளையும் பாபா இடத்துல மன்றாடிட்டு, பாபா அல்லா இடத்துல எனக்கு வேண்டி துவா செய்திடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் அல்லாவிடம் மன்றாடும்போது நிச்சயமாக நான் உங்களை இறைவனாக நினைக்கவில்லை என்ற காரணத்தை மட்டும் இறைவனிடம் முன்மொழிந்து விடுங்கள் அப்படின்னுங்கிறதையும் சொல்லிவிட்டு இந்த இடத்த நல்லபடியான முறையில் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த இடத்துல படுக்கவும் செஞ்சுட்டு இந்த இடத்துல இருக்க இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் பாபாவுக்கு சலாம் சொல்லிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மா அடங்கி இருக்கிற அம்மா இடத்துலையும் சலாம் சொல்லிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மகனார் வந்து வெளியில் தான் அடங்கியிருக்கிறாங்க. அவங்களையும் நான் காட்டுறேன், பார்க்கலாம். மேலும் எல்லாருக்கும் ஒரு சலாம் சொல்லிவிட்டு இந்த இடத்துல இருந்து விடை பெறும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் என்ன செய்யறது, விடை பெற தான் செய்யணும். மேலும் இதான் பாபாவுடைய ஹபர். பாபா வந்து இங்கே தான் அடக்கம் பெற்றிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா.
பாபா இடத்துல என்ன நியத்துனாலும் நீங்கள் வைக்கலாம். கண்டிப்பான முறையில் இறைவனை கொண்டு, இறைவனுடைய அருளை கொண்டு, பாபாவுடைய துவா பரக்கத்தை கொண்டு நிச்சயமான முறையில் இறைவன் கண்டிப்பான முறையில் நமக்கு எல்லாத்தையும் நடத்தி தருவான். இறைவனன்றி வேறு யாராலையும் நடத்த முடியாத காரியம் எதென்று ஒன்றுமே இல்லை. ஆனால் இறை நேசர்களை கொண்டு அவர்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டிய காரியங்கள் மிக வெகு வெகு வெகுவாக நமக்கு நடைபெறும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த தர்காவுக்களுக்கு ஜியாரத்து செய்கிறேன். மேலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிக நுட்பமான விஷயம்னு சொன்னால் இயற்கை காட்சி தான். இந்த இயற்கை காட்சிகளை ஒவ்வொரு நிமிடமும் பார்க்கும்போது பாபாவுடைய அந்த ஹபர் அடங்கி இருக்கிறதையும் பார்க்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் மனசுக்குள்ளே ஒரு அதிர்ச்சி, அந்த அதிர்ச்சி ஆச்சரியம் எதற்காக வருதுன்னு தெரியல, ஆனால் அது வரதான் செய்யுது. இப்போ நம்ம பாபாவுடைய மகனார் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு மகனார் வந்து உள்ளே அடங்கியிருக்காங்க, ஆனால் தெரியலை, அது அந்த கபர் தெரியலை, அது ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த மகனார் வந்து ரோட் சைடு அடங்கியிருக்கிறாங்க. இவங்க தான் அந்த மகனார். அஸ்ஸலாமு அலைக்கும் பாபா. இவங்க வந்து பாபாவுடைய பேச்சுக்கு கீழ்ப்படியாமல் இருந்த காரணத்தால் இவங்க வந்து இந்த சைடு அடக்கப்பட்டிருக்காங்க. அதற்கான காரணம் என்னங்கிறது இங்கே ஜியாரத்து செய்ய வரும்போது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. மேலும் இந்த இடத்த நீங்கள் வந்து ஜியாரத்து செய்யலாம். பாபாவுடைய கொடியேற்றம் வந்து ரஜப் 27 அன்று தான் நடக்குது. அப்போ நீங்கள் கண்டிப்பான முறையில் இதை பார்க்கணுன்னு நினைக்கிற மக்கள் நீங்கள் கண்டிப்பான முறையில் இந்த இடத்துக்கு வந்து ஜியாரத்து செய்யலாம். மேலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கொடிமரம் இதுதான். இந்த கொடிமரத்தில் தான் இந்த வாட்டி வந்து கொடி ஏற்றிருக்கிறாங்க. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும், காட்டுறேன். இதுதான் அந்த கொடி, இதில் ஏற்றப்பட்டிருக்கு. ரஜப் 27 அன்று இங்கே உருஸ் என்ற கொடியேற்றம் நடைபெறுகின்றது. அப்போ எல்லா மக்களும் இந்த இடத்துக்கு வருகை தந்து கொடியேற்றத்தில் கலந்துக்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளோட மற்றும் பாபாவுடைய தர்காவை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் படம் எடுத்திருக்கேன். மேலும் பொத்தையில் வந்து இறங்குனாருன்னு சொன்ன அந்த பொத்தை இதுதான். இந்த பொத்தையில் தான் வந்து பாபா அவர்கள் வந்து இறங்கியிருக்காங்க. அது இந்த மலைக்கு பக்கத்தில் மலையில் தான் இந்த பொத்தையில் தான் இறங்கியிருக்கிறாங்க. இந்த மலையில் எத்தனையோ மரங்கள் நட பார்த்துருக்குறாங்க, ஆனால் எதுவுமே வந்து வளரலை. அப்புறம் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மரத்தை நட்டிருக்கிறதாகவும் அந்த மரம் தான் அந்த குட்டி மரம்னு சொன்னாங்க. அப்படி இந்த இடத்த ஜியாரத்து செய்து பாபாவையும் பார்த்து இந்த இடத்துலேருந்து விடைபெறுகிறேன்.
எல்லோருக்கும் எல்லாம் நல்ல விதமாய் அமைய இறைவன் வழி செய்யட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.